அனைவருக்கும் வணக்கம். ஜெயந்தி சொன்ன மாதிரி நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். திருடாத 50 வருஷம் விழாவுக்கு வந்தது அன்னைக்கு உங்களை எல்லாம் சந்தித்தேன். இன்னைக்கு மறுபடியும் அதே ஃபங்க்ஷனுக்காக எங்கள் வீட்டு பிள்ளைங்கிற ஒரு படப்பேர் மாறி உங்களை எல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு எவ்வளவோ பேசணுன்னு இருக்கு, ஆனால் நான் ரொம்ப பேசினா அழுதுருவேன், அதனால என்ன பாட்டிக்கிட்டோம். ஜெயந்தி சொன்னாங்க மக்கள் திலகம் இப்போ நம்ம மத்தியில் இல்லைன்னு. அது ரொம்ப தப்பான விஷயம். அவர் எப்பவுமே இருப்பார் நம்ம மத்தியில். சகோதரி சரோஜா தேவியை பார்த்ததும் எனக்கு என்ன பேசணுன்னு கூட தெரியல. அவங்க அவ்வளோ நல்லவங்க. எனக்கு அறியாத வயசில் 15 வயசில் அந்த படத்தில் நான் நடிக்க வந்தேன். அப்போ அவ்வளோ ஆதரவு அன்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டு மக்கள், மக்கள் திலகத்தின் மன்றம் எனக்கு கொடுத்த அன்பு ஆதரவு பார்த்தாலே, அதான் சொன்னேன், நான் ரொம்ப நேரம் பேசினா அழுதுருவேன், என்னை மன்னிச்சிருங்க. ஜெய்ஹிந்த்.